ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத் என்கிறான். ஒவ்வொரு ஆன்மாவும் மரணிக்கும் என்று அல்லாஹ் சொல்லல, மரணத்தை சுவைத்து பார்க்கும் என்று சொல்கிறான். இப்ப நீங்க வீட்டுல போனீங்கன்னா டீ குடிப்பீங்க, ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு டீ இருக்கும். எல்லாமே ஒரே பால்மா போட்டாலும் சீனியை போட்டாலும் ஆனா டீ டிஃபரெண்டா இருக்கும். நீங்க இங்க எல்லாரும் இன்னைக்கு ஆக்கி சமைச்சிருப்பீங்க, எல்லாரும் ஒரே கீரி சம்பா எடுத்தாலும் ஒரே வெஜிடபிள் எடுத்தாலும் ஒரே மாதிரி மசாலா போட்டாலும் 5 பேர் சமைச்சா 5 விதமா தான் அது வரும், ஒரே டேஸ்ட்ல வராது. இதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையுடைய முடிவை அவன் சுவைக்க போகிறானா. குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை அந்த நேரத்தில் குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு என்ன நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத் அந்த நேரம் வருகிற நேரம் ஒரு நிமிடம் தாமதப்படுத்த மாட்டார், ஒரு நிமிடம் முந்தவும் மாட்டார். சரியாக வந்து அந்த நேரத்தில் உங்களுடைய ரூஹை பறிக்கிற நேரம் அந்த ஆன்மா அதை சுவைக்க ஆரம்பிக்குமா. இத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்த வாழ்க்கை எப்படி, என்ன மாதிரி வாழ்ந்தோம், எப்படி இருந்தோம், என்ன கொடுத்தோம், என்ன செஞ்சோம், அத்தனையும் அவன் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து வைக்கப்படுகிற நேரம் அவன் சுவைக்க ஆரம்பிப்பான். இன்பமா துன்பமா என்று அந்த நேரத்தில் புரியும் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். ஏனென்றால் இந்த மரணம் நிச்சயம் என்று சொன்னால் அதில் என்ன சுவை நமக்கு வரப்போகிறது என்ற உணர்வை இப்பொழுது முஹாசபா செய்யணும். இப்பொழுதே நாம் என்ன சுவைத்து பார்க்க போகிறோம், அல்லாஹ்வுக்காக என்ன கொடுத்தோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு என்ன செய்தோம், குர்ஆனை எவ்வளவு ஓதினோம், மறைத்து மறைத்து எவ்வளவு தர்மம் செய்தோம், இரவிலே அல்லாஹ்வோடு பேசினோமா, பகலிலே அல்லாஹ்வோடு பேசினோமா, என்னவெல்லாம் நாம் செய்திருக்கிறோம் என்பதை நாம் நினைத்து பார்த்தால் நம்முடைய மரண வேளையில் எப்படி இருக்கும் என்று இப்பொழுது அன்னளவாக நமக்கு கெஸ் பண்ணலாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், மலக்கு அவர் எனக்கு பின்னாடியே வருவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு மலக்கு போட்டாச்சு. அவர் யாரு? மலக்குல் மௌத். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி உக்கில பிக்கும், உங்களுக்கு என்று நியமிக்கப்பட்ட மலக்குல் மௌத். எனக்கு ஒரு மலக்குல் மௌத் தான், உங்களுக்கு ஒரு மலக்குல் மௌத் தான். ஒவ்வொரு ஆளுக்கு நியமிக்கப்பட்டவர் பின்னாடியே வருவார். நேரம் சரியா வர்ற நேரம் அவர் அந்த ரூஹை எடுக்கிறது தான் அவருடைய பொறுப்பு. இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்குது. சாதாரணமா இந்த நம்ம குருநாகல்ல இருந்து கண்டிக்கு போற ஒரு பஸ் டிரைவர் அவர் வேலை ஓட்டுறது, கண்டக்டர் வேலை அவர் வேலை சல்லி எடுக்கிறது. இதே மாதிரி இந்த மலக்கிட வேலை என்னண்டா, நம்ம நேரம் முடிகிற டைம்ல வந்து சரியா நம்முடைய ரூஹை எடுத்து போவது என்று திருக்குர்ஆன் சொல்லுது. அல்லாஹ்வுடைய நல்லடியார், அப்படி என்றால் நம் முன்னும் பின்னுமாக அந்த மலக்குமார்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், மரணம் நம் கண்ணு முன்னாடி எட்டி பார்த்து கொண்டிருக்கிற வேளையில் இந்த மரணமும் மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கைக்கும் நாம் எவ்வளவு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்ற சிந்தனை உங்களுக்கு முன்னாடி வைக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வுடைய வேதத்தில் சில ஆயத்துக்களை ஓதி காட்டலாம் நினைக்கிறேன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு. மௌத் என்று சொன்னாலே விரண்டு ஓடுகிறார்கள், மரணம் என்று சொன்னாலே அந்த கதையை நிப்பாட்டுங்கள் என்கிறார்கள். இப்ப அதுவா பேசுறது என்றார்கள். ஒரு கல்யாண வீட்டுல யாராவது மௌத்த பேசினா எதுக்கப்பான்னு கேட்பார்கள். இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின் குல், அதாவது நபியே மௌத் என்று சொன்னால் அவர்கள் தஃபிர்ரூன மின்ஹு, அதை விட்டு விரண்டு ஓடுகிறார்கள். ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அவர்கள் எங்க ஓடினாலும் அது முன்னாடி வந்து நிற்கும், அவர்களை சந்திக்கும் என்கிறான் அல்லாஹ். ஒரு நாள் அந்த மௌத் நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளை சந்திக்க போகிறதாம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒவ்வொரு உறவுகளையும் நாம் விட்டு விட்டு இந்த உலகத்திலே இருந்து தனிமையான ஒரு பயணத்துக்கு எப்படி வந்தோமோ, எதுவும் இல்லாமல் வந்த நாம் எதுவுமே இல்லாமல் ஆறடி கபருக்குள் போக வேண்டிய ஒரு நாள் வரும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாளுக்கு முன்னாடி நாம் சிந்தித்து பார்ப்பதைத்தான் பெருமானார் சொன்னார்கள், அதிகம் அதிகம் நினைவு கூறுங்கள். ஏன் தெரியுமா? உங்க இன்பங்களை எல்லாம் உங்க கற்பனையில் நீங்கள் எவ்வளவெல்லாம் வடிவமைத்து வைத்திருக்கிறீர்களோ, இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் நினைத்து வைத்திருக்கிறீர்களோ அதையெல்லாம் துண்டாக்கி தூளாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிரும் உங்க மரணத்துடைய சிந்தனை. உங்களை சந்தூக்குல தூக்கிட்டு போற நேரம், உங்க உறவுகள் அழுது அழுது உங்களை தூக்கி கொண்டு போகிற நேரம், நீங்கள் வெள்ள கஃபனால் போத்தப்பட்டு இந்த உலகத்தில் எல்லோருக்கும் போய் வருகிறேன் என்று சொல்லியும் சொல்லாமல் நீங்கள் போகிற அந்த பயணத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள், அதிகப்படுத்துங்கள் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் இந்த கல்புக்கு இந்த சிந்தனை வராவிட்டால் இந்த கல்பு நிறைய ஆசைகளால் பாழாகிரும். இந்த கல்பு நிறைய ஆசைப்படும். அதாவது எவ்வளவு கொடுத்தாலும் போதாது என்ற உணர்வு இந்த கல்பு ஏங்கி தவிக்கும். இன்னமும் இல்லை, இன்னும் வேணும், இன்னும் வேணும் என்று இந்த கல்பு சொல்லும். இந்த கல்வை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை தான் மரண சிந்தனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு தாய் இந்த உலகத்தை விட்டு போகிற நேரம், பிள்ளைகள் எல்லாம் கண்கலங்கி சுத்தி வளைத்து பார்க்கிற நேரம், இந்த உலகத்தில் எந்த மனிதர்களாலும் அந்த ரூகை நிப்பாட்ட முடியாத நேரம், எல்லோரும் கைகட்டி பார்ப்பார்கள், கைவிரித்து பார்ப்பார்கள். மலக்குல் மௌத் அந்த ரூகை எடுத்து போகிற நேரம், இந்த உலகத்தில் உள்ள பெரும் பெரும் வைத்தியர்களால் அந்த ரூகை நிப்பாட்ட முடியாது. இந்த உலகத்தில் உள்ள எந்த மந்திரவாதிகளாலும் அந்த ரூகை நிப்பாட்ட முடியாது. கல்லா, அல்லாஹ் சொல்கிறான், நெவர், ஒரு போதும் நடக்காது என்கிறான். கல்லா இதா பலகத்தி தராக்கி வகீல மன் ராக் வலன்ன அன்னஹுல் ஃபிராக் வல்தஃபத்தி ஸாக்கு பிஸாக் இலா ரப்பிக யௌமைஸினில் மசாக். அல்லாஹ் சொல்கிறான், ஒரு போதும் நடக்காதாம். ஈசா பலகத்தி தராக்கி, இந்த உடம்பெல்லாம் ஓடுகிற இந்த ரூஹ் ஒரு நாள் கர்கரா இந்த தொண்டை குழிய அடைய ஆரம்பிக்கும். மனிதன் அந்த நேரத்தில் ரூஹ் கால், இந்த காலில் இருந்து எடுத்து வந்தது ரூஹு தொண்டல லாஸ்ட் மூமெண்ட். இஸா பலகத்தி தராக்கிய வக்கீல மன்ராக் சொல்லப்படுமாம். யாருடா மந்திரிப்பது? வந்து மந்திரிச்சு ஏழு மணி நிப்பாட்டு, ஏழு மண்டா இந்த ரூஹ நிப்பாட்டு. வக்கீல மன்ராக் வதன்ன அன்னஹுல் ஃபிராக். அந்த நேரத்தில் அந்த ஆன்மா நினைக்குமா, நான் போயிட்டு வருகிறேன், பிரிந்து செல்கிறேன், என்னுடைய கடைசி நிமிடம் என் வலன் அன்னஹுல் ஃபிராக் வல் தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக். தன்னுடைய கண்டையோடு அந்த கண்டை கால்கள் பிணங்கிக் கொள்ளுமாம். இந்த உலகத்தை விட்டு போகிறோம் என்று சொல்லுவதற்கு அது முறுங்கிக் கொள்ளுமாம். வல் தஃபத்தி ஸாக்கு பிஸ்ஸாக் இலா ரப்பிக யௌம இஸ்னில் மசாக். ரப்புடைய பால் அவன் இழுத்து செல்லப்படுவான் என்றால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த நாள் எனக்கு வராது என்று நான் பேசுகிறேனா? இந்த நாள் உங்களுக்கு வராது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டு கேட்கிறீர்களா? வரும் என்று இருந்தால் வெள்ளம் வருமா வராதா டவுட் இருக்கலாம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அதான், ஆனால் ஒன்று டவுட் இல்லை. என்ன டவுட் இல்லை தெரியுமா? இந்த ஒரு சம்பவம் நிகழக்கூடிய நாள் என் வீட்டிலும் எனக்கும் உங்கள் வீட்டில் உங்களுக்கும் வரும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இதுக்காக வேண்டித்தான் அருமை தோழர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டார்கள். இந்த உலக வாழ்க்கை அற்பம். இந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு சின்ன காலப்பகுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னாடி உள்ள மறுமை வாழ்க்கை, மரணம், இது சம்பந்தமாக மரணம், மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பத்தி நாம் அதிகம் நினைக்கணும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. இந்த உலகத்துல இன்னொரு பக்கத்துல மக்கள் வாழ்றாங்க. இதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பத்தி அவங்க ஒரு நாளில் நினைத்தது இல்லை. மௌத்துக்கு பிறகு நாங்க அழிஞ்சு போயிருவோம் நினைக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒண்ணுமே இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பிறகு நாம என்ன நினைச்சு பார்க்க நினைக்கிறாங்க. ஆனால் மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை பற்றி ரசூலுல்லாஹ் பேசினார்கள். பெருமானார் நாவசைத்து பேசிய எந்த வார்த்தையும் பொய் கலக்காது. பெருமானாருடைய உணர்வே தான் உண்மை சொல்வதற்கு ஆதாரமாக அமையும். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள் பள்ளிவாசல்ல ஒரு தோழர், இப்னு மசூத் என்ற தோழர், அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கத்தில் ரொம்ப அழகான குரல் படைத்த அழகாக குர்ஆனை ஓதுவார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க இப்னு மசூதை பார்த்து, அவரை வந்து இப்னு மசூத் என்றாலும் அவங்க வந்து அபு அப்துல் ரஹ்மான் தான் அவர் பேரு, குன்னியத்தை அப்படிதான் கூப்பிடுவாங்க, அபு அப்துல் ரஹ்மான் கூப்பிடுவாங்க. யா அபா அப்துல் ரஹ்மான், யா அபு அப்துல் ரஹ்மானே இக்ரா, ஓதுங்கள் என்கிறார். அவர் கேட்கிறார், அக்ரவு அலைக்க யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரை உங்களுக்கு நான் ஓதட்டுமா யா ரசூலல்லாஹ்? உன்சிலல் குர்ஆனு இலைக், குர்ஆன் உங்களுக்கு இறக்கப்பட உங்களுக்கு நான் குர்ஆன் ஓதுவதா யா ரசூலல்லாஹ்னு கேட்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்னு மசூதே ஓதுங்க, இன்னி உஹிப்பு அன் அஸ்மா மின் கைரி, பிறர் ஓதணும் அதை கேட்க நான் விரும்புறேன். இப்னு மசூத், நாலு பேர் ஓத கேட்க ஆசைப்படுறேன். பெருமானாருக்கு குர்ஆன் இறங்க முழு குர்ஆனும் மனநமிட்ட பெருமானார், இரவெல்லாம் தொழுகையில குர்ஆன் ஓதுற பெருமானார், பகலெல்லாம் தன்னுடைய தொழுகையில குர்ஆன் ஓதுற பெருமானார், ஒரு தோழரை காண்ற நேரம் அவரோட வேற கதைகளை பேசாம ஓதுங்க இப்னு மசூத், நீங்க ஓத நான் கேட்க ஆசைப்படுறேன். அவர் துடிச்சு போய் கேட்கிற, யார சொல்லலாம், குர்ஆன் உங்களுக்கு அருளப்பட நீங்க எங்களுக்கு நபியா நிக்க உங்களுக்கு நான் ஓதி காட்டுறது எப்படி யார சொல்லலாம்? இல்லை இப்னு மசூதே, நீங்க ஓதுங்க, எனக்கு கேட்க ஆசைங்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓத ஆரம்பிக்கிறாங்க சூரத்து நிசா.
யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. இந்த ஆயத்திலிருந்து அப்படியே தொடங்கி ஓதிட்டே போறார். அவர் ஓதுறார் மதிமயங்கி, பெருமானார் மயங்கி கேட்கிறார். அல்லாஹ்வுடைய வேதத்தை, அல்லாஹ்வுடைய வாசகத்தை பெருமானார் கேட்டுட்டே இருக்கிற நேரம் திடீரென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடிக்கிறாங்க. திடீரென்று பிடிச்சு ஹஸ்புக்கல்லான், இப்ப போதும் இப்னு மசூத் என்றாங்க, இப்ப போதும் என்றாங்க. அவர் சொன்ன தோன், அவர் சொன்ன தொனி, பெருமானார் அவரை பிடித்த விதம் அவரை திரும்ப பார்த்து வைத்தது. ஏனென்றா பெருமானாருடைய கண்ணால கண்ணீர் ஓடிட்டே இருக்குது. அல்லாஹ்வுடைய தூர தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிற நேரம் பெருமானார் பிடிக்கிறார், இப்னு மசூத், யா அபா அப்துல் ரஹ்மான், போதும், அல் ஆன் ஹஸ்புக்கல் ஆன், இப்ப போதும் என்கிறார். அவர் சொல்லுகிறார், பெருமானார் அழுகிறார். பெருமானுடைய கண்ணில இருந்து கண்ணீர் வடிந்துட்டே இருக்குது. நான் என்ன ஓதினேன் தெரியுமா? அது என்ன ஆயத்து தெரியுமா? அந்த ஆயத்து திருக்குர்ஆன நீங்க போய் பிரட்டி பார்த்தால் சூரத்து நிசாவை ஓதிட்டே வர்ற நேரம் 40 39 40 நீங்க கடந்து வர்ற நேரம் இந்த ஆயத்து வருகிறது. என்ன ஆயத்து? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நபியே, ஃபகைஃப இஸா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜிஅனா பிக அலா ஆஹுலாஹி ஷஹீதா. நபியே, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உம்மத், ஆத நபிக்கு, நூஹு நபிக்கு, லூத் நபிக்கு, இப்ராஹிம் நபிக்கு என்று உம்மத்தினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்று ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தான் நாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சந்திச்ச அவங்களுடைய மக்கத்து மக்கள், மதீனத்து மக்கள், நாம் எல்லாம் நிக்கிறோம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கேட்கிறான், பெருமானார் மறுமையை பத்தி நிறைய அறிந்தவர். இந்த உலக வாழ்க்கையில இதுக்கு பிறகு என்ன சம்பவிக்க போகுது என்று நம்ம எல்லாத்தையும் காட்டிலும் பெருமானார் அறிந்து வைத்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதருக்கு மறுமை என்றாலே ரொம்ப பயங்கரமான அந்த உணர்வு வந்துரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சன்னிதானத்தில் கொடுக்கிற தீர்ப்பு எப்படி இருக்கும் என்று மறுமையை நிறைய நினைத்தவர் தான் அழுவார். இல்லைன்னா ஒரு ஆணுக்கு லேசாக அழ வராது. பெருமானார் துனியாவுடைய விஷயத்தில் இலகுவில் அழமாட்டார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. மற்ற தோழர்கள் அழுதாலும் துனியாவுடைய விஷயத்தில் பெருமானார் அழவே மாட்டார். ஆகிராண்டா, அதாவது அடுப்பு முட்டை போடுகிற அளவுக்கு, ஒரு அடுப்புல கொதி வச்சா எப்படி முட்டை போடுமோ, பானை முட்டை போடுமோ அந்த தண்ணி, அத மாதிரி பெருமானார் வயிறுல இருந்து சத்தம் கேட்கும். தேம்பி தேம்பி பெருமானார் அழுதுட்டே இருப்பார்கள். பெருமானார் பகல் நேரம் பள்ளியில தொழுகிற நேரம் ஒரு தோழர் கடந்து செல்கிறார் ரசூலுல்லாவை. பெருமானார் அழுது அழுது தொழக்கூடிய அந்த நிகழ்வை அந்த தோழர் வர்ணிக்கிறார். ஒரு பானையிலே தண்ணியை வைத்து அடுப்பு அந்த கொதி நிலைமைக்கு அடைகிற நேரம் எப்படி தண்ணீர் முட்டை போடுமோ, கொதிக்குமோ, பெருமானுடைய வயிறில் இருந்து அந்த சத்தம் வருகிறது. பெருமானார் அழுகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரவிலே வீட்டிலே பெருமானார் எப்படியெல்லாம் கால் பாதம் வெடிக்கும் அளவுக்கு தேம்பி தேம்பி அழுது அழுது இரவிலே தொழுவார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். மறுமை என்றாலே இந்த துனியாவுடைய விஷயத்தில் அழாத ரசூலுல்லாஹ், துனியாவுடைய விஷயத்தில் ஏதாவது கவலை வந்தால் பெருமானார் தாடியை பிடித்து கீழே பார்த்துக் கொள்வார்கள். இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. பெருமானார் இலகுவில் அழமாட்டார்கள். ஆனால் ஆகிராவுடைய விடயம் என்று வந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் தேம்பி தேம்பி அழுவார்கள். ஏனென்றால் ஆகிராவை தெரிந்தவர், புரிந்தவர், இந்த வானத்தை கடந்து சென்றவர். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், இந்த மண்ணிலே எந்த ஒரு மனிதனும் இதுவரைக்கும் நமக்கு தெரியக்கூடிய, ராத்திரிக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய நிலா, இந்த நட்சத்திரங்கள், இந்த கோள்கள், இதுவெல்லாம் இதுல எவ்வளவோ தூரத்துள்ள கோள்களுக்கே மனிதன் போனது இல்லை. இந்த முதல் வானத்தை யாரும் தொட்டதும் இல்லை, கடந்ததும் இல்லை. இதையெல்லாம் தாண்டி மேல போய் வந்தவர், அவர் பொய் சொல்லாதவர், உண்மையை மட்டும் பேசியவர். அவர் தேம்பி தேம்பி அழுகிறார் என்றால் அது சாதாரண நிகழ்வாக அமையாத அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. என்னுடைய தலைவர் அழுகிறார் என்று சொன்னால் அதிபயங்கரமாக நிற்கும். அது என்ன ஓதி ஏன் அழுதார் தெரியுமா? ஃபகைஃப இஸா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜிஅனா பிக அலா ஹுலாஹி ஷஹீதா. நபியே, ஒவ்வொரு தலைவர்களும் அந்தந்த உம்மத்துக்குரியவர்கள் அவர்கள் கொண்டு வந்து நிப்பாட்டப்படுவார்கள் மறுமையிலே. இப்ராஹிம் நபி அந்த உம்மத்துக்கு எதிராக சாட்சி சொல்ல நிப்பாட்டப்படுவார். அவர் முன்னாடி நின்று அந்த உம்மத்திலே எல்லோருக்கும் அவர் சாட்சி சொல்லணும். இறைவா, நான் இவர்களுக்கு சொன்னேன் இறைவா என்று சொல்லணும். அவர் அவருடைய வாப்பா முன்னாடி நிற்கிற நேரம் வாப்பாவுக்கு எதிராகவும் சாட்சி சொல்ல வேண்டியிருக்கிறது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தன்னுடைய குடும்பத்துக்கு எதிராகவும் சாட்சி சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த உணர்வோடு பெருமானார் இதை கேட்கிறார். வகைஃப இஸா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின். ஒவ்வொரு உம்மத்துக்கும் அதனுடைய தலைவர்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டு அவர்கள் சாட்சி சொல்லப்படுகிற நேரத்தில் நபியே, வஜிஅனா பிக அலா ஹுலாஹி ஷஹீதா, இவர்கள் அத்தனை பேருக்கும் எதிராக நீங்கள் சாட்சி சொல்லக்கூடிய நேரம் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன கேட்டான்? பெருமானார் ஏன் அழுதார்கள் தெரியுமா? எல்லாரையும் வைத்துவிட்டு இந்த உம்மத்தில் உங்களுடைய உம்மா, உங்களுடைய வாப்பா, உங்களுடைய உறவுகள், உங்களுடைய குடும்பத்தார், உங்களை அடித்தவர்கள், உங்களை ஒதுக்கினவர்கள், உங்களை வெறுத்தவர்கள் அத்தனை பேரும் நிற்கிற நேரத்தில் நபியே நீங்கள் முன்னாடி நிப்பாட்டப்பட்டு இந்த உம்மத்துக்கு எதிராக நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டிய நேரம் வந்தால் நீங்கள் உங்களுடைய கடமையை செய்தது என்று அல்லாஹ்விடம் நீங்கள் ஒப்புக்கொண்டு, யா அல்லாஹ் நான் என்னுடைய கடமையை செய்தேன் யா அல்லாஹ் என்று இவர்களுக்கு எதிராக பேச வேண்டிய நேரம் எப்படி இருக்கும் என்று கேட்ட உடனே தன்னுடைய உறவு விஷயத்தில் பெருமானார் நிறைய சந்தோஷப்படக்கூடியவர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு தன்னுடைய உறவு.